திருப்பதி சே திருப்பதி ஆஹ் எனக்கு பயமான நுமிர்ந்ததுன்னு புரியலையே கடமையில இருந்து தவறா யாரா இருந்தாலும் சரி நிமிர்ந்து வைக்க முடியும் புரிஞ்சுதா என்ன புரிஞ்சுது நீங்க கடமையிலேயே தவறாம இருக்குங்க ஆ நிக்கிறீங்க நான் அடிக்கடி கடமையில தவறதுனாலதான் நானங்கே போயிருந்தேன் உனக்கு முதலுக்கு கிடைச்சி பாசோன்னேன் இது மாதிரி சதா இப்படி தூஞ்சிக்கிட்டு இருந்தேன் உன் உத்தியோகத்துக்கே ஆபத்து வந்தோம் யார் அதுக்கப்புறம் நிமிர்ந்து பிரைவேட் ஆஃபீஸ்

You get

அவரும் சொல்ல மாட்டேயா கொஞ்சம்

என்ன கார் கார் பேசாம என்ன மட்டும் பேசாமி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா இப்படித்தான் என்னுடைய பிறந்த நாளுக்கு திருஷ்டி சுத்துவாங்க இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் நான் திருஷ்டி சுத்துறேன் எப்படி வெடிக்கிறது பாத்தியா இந்த ஊரே ஒன்ன பார்த்து கண்ணு போட்டு இருக்க அவ்வளவு அழகினி அம்மா ஒத்து விட்டு அம்மா அப்பா அண்ணா எல்லாம் நீங்க தான் தங்கச்சி ஆரஞ்சு அண்ணா ஏன் உங்க அண்ணன் என்னையா வான கூப்பிட்டாரு உங்க அண்ணனை கூப்பிட்டது போல உன்னை சாதாரணமா கூப்பிடுங்க

மேல இருக்கிறவன் தூங்கிட்டானா பாருங்க இல்ல முடிச்சுக்கிட்டுதான் இருக்கான் அப்பா எனக்கு நல்லா இருக்குது உனக்கு எப்படி இருக்குது மூங்கி கட்டுல மாதிரி இருக்கு தேவலாம் எனக்கு தேவலாம் ஆரட்ராயர் பசங்களோட விளையாண்டிருக்க கூடாது சரி சரி தூங்கு எந்திரி புடா புடா தூங்கியா புடா அரைச்சு புடு ஐயோ பிரடா பண்ணுவே சேஷன் மாஸ்டர் சொல்லி புடுவே சே போடா சேஷன் மாஸ்டர் என்ன பயமா டேய் இல்ல தப்பு செஞ்சதா நான் கேட்கலாம் விளையாடுறதுக்கு அவரா ஓ ஓ என்னடா

போறேன் சூண்டல் திருட்டு என்ன சேப்பரா ஸ்டேஷன் மாஸ்டர் மாட்ட தண்ணியா அதுக்குள்ள இங்க ஒரு கம்ப்ளைண்ட்டா கொலையாளிகள் குடிக்கிறதுக்காக தண்ணியில் திருந்தா இங்க பானையில கொண்டு வந்து கட்டி போடுக்கானுதே ஏய் இன்னைக்கு முட்டை இன்னொரு வாட்டி நான் உண்ணுங்க படம் கம்பி கழுத்து கொடுக்கு யார் யார் ஏன் ஆட்டை அங்க பிடிக்கலேன்னு சொல்றது ஒண்ணுமா நானும் தான் கொல்லுமா ஹம் இந்த உயிரையே இந்த ஆட்ட மேலே தான் வச்சிருக்கேன் தெரியுமா அதை கொலைன்னு சொன்ன இவனுக்கு எவ்வளவு தீமு யாரு வச்சு பாரு உனக்கா யாருக்க யாரை கேட்டு ஆட்டை ஒழுங்கு இங்க கட்டினேன் ஷேஷன் மாஸ்ட கேட்க வேண்டிய கேண்டி நீ உனக்கு கேட்காரு நீ யார் பாயிண்ட்டு உம் நீ கேட்கற ஒரு பாயிண்ட்

உலக்கட்ட பகல்ல பிடிச்சாவே கசாம்சான்னு இருக்கும் அசிங்கமா இருட்டுல பிடிச்சா எப்படி இருக்கும் மோர கட்ட மாதிரி இருக்கும் மலை சரிஞ்சு விழுந்து ரயில்வே டிராக் எல்லாம் பாரா விருட்டு கிடக்குது அப்படியே விஷயம் மறுபடியும் ஸ்டேஷன் நான் டிரைவருக்குறேன் இந்த ஸ்டேஷன்ல நிக்கிறேன் மழை சரிஞ்சு டிராக்ல விழுந்துருச்சு

பழுது பாக்குறதுக்கு இன்னும் நாலு அஞ்சு மணி நேரம் ஆகும் அது வரைக்கும் நீங்க இங்கயே தங்கலாம் நாலு மணி நேரம் ஆகும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுதான தேவை இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் ரெடி பண்ணி குடுக்கறேன் எல்லாத்துக்கும் சொல்லு சாப்பாடு இன்னும் ஒரு மணி நேரத்துல ரெடி ஆயிடும் ஓ ஏ உங்க வீட்டுல தயிர் இருக்குல்ல ஏய் என்ன தயிர் இருக்கா அத மோர் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடு ஏய் ஏய் மோர் செஞ்சு எல்லாத்துக்கும் குடு கோ போ <muchas> <muchas>

காரை எந்திரிச்சோன்னு என் காதிரி ஆட்டை காணாமே ஐயோ என் ஆட்டை காணவில்லை என் வாட்டை காணவில் துடியா துடிப்பா நான் ஆட்டோட போய் ஒண்ணும்தான் நினைப்பேன் என்னமோ நான் பிரமாதமா புடிச்சிட்டு வந்த மாதிரி என்ன பாத்துனே ஆ தாங்களா கவலைப்படாதே நான் இருக்கும் வரை ஆடுன்னு வீடே போனாலும் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு தைரியமா நிப்பேன் வீர மாதிரி வெக்கத்தார் அப்படியே தரைய கூடிய சரி ஏனிமரியா என்ன பண்ணுவா மாலை எடுத்து களத்துல போடுவா கல்யாணத்தா போடுவா போடுவாள் பத்திரி உங்களுக்கு சோர்ல உணவு

சாமி கால ஆணையாக தான் ஊடி ஊடி நடந்துகிட்டு இருக்கிறார் அட போமா சாமிக்கு தாக சாந்திக்கு ஏதாவது கொண்டா போ போ சுறுசுறுப்பாக போ அப்பா என்ன இது உன் வீட்டு ஒரே புழுக்கமாக இருக்கிறது இருந்து சாமி இத்திரி கொண்டு வர போ ஜாய் சதர வட்ட வாடா நீ இன்னும் போக இல்லையா ஏதோ சாமி திருவாய் மலர்ந்த நீர்களே நான் மலர விதிக்க ஓஹோ சதுர வட்டை என்று அதை கேட்கிறாயா இந்த உலகம் இருக்கிறதே அது சதுரமா இல்லை வட்டமா என்ற சந்தேகம் இன்னும் நேரத்தில் தீரவில்லை எனக்கு சந்தேகம் ஏன் கேட்பீச்ச சாமி? உங்களுக்கு சந்தேகம் திருத்துறதா? ஆஹா ஆகா என் வீட்டுக்கு கடவுளே வந்த மாதிரி இருக்கே? பொன்னம்மா! பொன்னம்மா! ஏன்ப்பா இங்க வந்து வாரம்மா நீ எங்க நாவுனே பல்லிகொண்டா இருக்கேமா. சாமி இந்த அவதாரத்துல இருக்கும்போதே வந்து தரிசனம் பண்ணிக்கோ. ஏன்ப்பா இந்த அவதாரத்தை குண்டல சொல்றீங்க? பெண்ணே, உனக்கு எந்த அவதாரம் பிடிக்கும்? எனக்கு குழந்தையில இருந்த கரங்கு தான் பிடிக்கும். ஓஹோ!

நான் கான்வென்ட்டில் படித்த சாமியார் பாதி நான் ஊருக்கு ஒண்ணு சேர்ந்தாதானா சாமிக்கு கைய ஒண்ணுதான் காலம் ஒண்ணுதான் என் வீட்டில சாப்பிடாம அவங்கள அனுப்ப மாட்டேன் சாமி சானே கையிருந்து சானே உடன பைத்தியக்கார படைங்கள சும்மா இரு நான் செஞ்ச பாக்கியம் வைங்க சாமி என்னப்பா நீங்க பக்தா என்ன ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் சரி உன் வீட்டை நான் சாப்பிடாம போகவே போறதில்ல ஆஹா ஹா என் பாக்கியம் அம்மா சாப்பாட்டு பண்ணி ஏற்பாட்டை செய் இத வரேன் புறப்படும் என்ன சாமி ஏன் சாமி

தோற்றார்கள் அவர்கள் அசந்து போன பிரம்மா அவர்கள் மாறிடனே இங்கு நடக்கும் யாவற்றையும் நீ அவ்வப்பொழுது கேட்டுத்தான் தீர வேண்டும் என்று எனக்கு இந்த சாதனத்தை பரிசாக கொடுத்தார்கள் அப்படின்னா அங்க பேசுறது இதெல்லாம் கேட்கமா சாமி பின்ன நீ பேசுவதா கேட்கும் சாமி சாமி நான் கூட கொஞ்சம் கேட்கணும் சாமி கேளேன் உனக்கு இல்லாத சாதனமா எங்க இதோ பாசப்படுத்தாரா ஆமா மிகவும் தலைவர் இருக்கிறது சரி சரி வேறு பக்கம் போய் பார்ப்போம் அமார்த كريஷனி லவுடு hát பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அங்கெல்லாம் போய் பாடுறாங்க அவங்களுக்கு tendered ஒன்றுதான் எங்கயுமே பாடுவார்கள் காதலோ காதலுக்கு அங்கும் இடம் உண்டு இங்கும் இடம் உண்டு இங்க அப்பா அப்பா எப்படா அப்பா என்னப்பா இருக்கீங்க ஒன்னுதானே ஏமாத்தறவே நினைச்சேன் மூஞ்சி முகரே இன்னைக்கு சாமியாருக்கெல்லாம் சோறு போடுவேன் தெரிஞ்சு நீ சாமியார் வேஷம் போட்டு என்ன ஏமாத்திட்டு போயிட்டியா இனிமே என் மக இருக்கிற வரைக்கும் ஆடி அமாவாசையே கிடையாது எந்த சாமியாருக்கும் சோறும் கிடையாது என் வீட்டுக்குள்ளே புகுந்து என் பிள்ளைய தொட்டு எடுத்துட்டியா ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு உன்னை என்ன செய்யறேன் பாரு என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா எல்லாரும் வந்தாச்சுங்க ரெண்டு கட்சிக்காரங்களும் பஞ்சாயத்தார் காலில் விழுந்து கும்பிட்டுங்க சீக்கிரமா பேரம்பேச்சிகளை ஏடு சீ உன் காலையில எவ்வளுங்க சரி நானா எவ்வளவு சொன்னேன் பஞ்சாயத்தார்கார எவ்வளவு சொன்ன கும்புறங்க ஆஹ் என்னப்பா உங்க வாழ்க்கை ஆடி அம்மா அன்னைக்கு இதோ இந்த பாய்ண்ட்மென்ட் திருப்பதி இதோ இந்த கண்ணாயிரத்தின் மகள் இதோ இந்த சொன்னம்மாவை தாவியார் வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள போய் கைய பூச்சி இழுத்துட்டாங்க சத்தம் போட்டு சொன்னாலையா பெத்த வேட்டையும் செத்து போயிடுவேன் எப்போ திருப்பதே திருப்பதே என்னப்பா கண்ணாயிரம் எனக்கு ஒரு சந்தேகம் முதல்ல கைய பிடிச்சி ஆம்பளையா பொம்பளையாடு கண்ணாயிரம் சொல்றது உண்மையா இருந்தா அந்த பொண்ணு கைய புடிச்சு எழுத்தியே அது எந்த கை இதோ இந்த கை கண்ணனே பாத்தீங்களா உங்க முன்னாடியே கைய புடிச்சு எழுத்துறா யோ ஓ முன்னாடியே எழுத்தானே நீ பஞ்சாயத்துக்கே வந்திருக்கற கைய தரைய புடிச்சு வச்சான் தொட்டு தாரியா கட்டி விட்டேன் கேட்டீங்களா அவன் பேசுறத ஏ திருப்பதி நீ செஞ்சது பெரிய தவறு அதனால பஞ்சாயத்து உனக்கு நூறு ரூபாய் அபராதம் போட்டுருக்கு உடனே கட்டு ஐயோ பத்தாதுன்றியா அது இல்லையா வேற எது ரெண்டாயிரம் பொண்ணமாக தொடர்றதுக்கு நூறு ரூபாய் தான் நினைச்சு வர்றவையா போறவையெல்லாம் கைய பிடிச்சு இழுக்க போறாயா இழுப்பான்

ஒன்ன மாதிரியே ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ண அவனும் கட்டிக்க மாட்டேன்றான் மரியாதையா அந்த திருப்பதிக்க கட்டி கொடுக்கணும்